ஹாய் வாங்க இன்னையுடைய lunch ப்ரிப்பரேஷனை பார்க்கலாம். இந்த வீடியோவில் இன்றைக்கி chow chow sambar தான் வைக்க போகிறோம். அதுக்கு துவரம்பயிரை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கூடவே பத்து சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, chow chow வந்து பாதியாக தோல் சீவிட்டு கட் பண்ணி போட்டுருக்கேன். பூண்டு பல் போட்டிருக்கேன் உரித்து. இதை ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இல்லைனா ஒரு விசில் வச்சுட்டு ஸ்லோ ஃப்ளேமில் ஃபைவ் மினிட்ஸ் வச்சு அப்புறம் ஒரு ரெண்டு மூணு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. சைட் டிஷ்ஷுக்கு தேவையானதையும் எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து கேப்சிகமும் முட்டையும் வச்சு பொரியல் பண்ண போகிறேன். அதை எடுத்துக்காச்சு எடுத்து வச்சாச்சு. சாம்பார் தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், சின்ன வெங்காயம் உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோதான் சாம்பாருக்கு தேவையான ரிமைனிங் பொருள். இப்போது இதெல்லாம் ரெடி பண்ணுற கேப்பில் குக்கரில் வந்து நாலஞ்சு விசில் வந்துடுச்சு, அஞ்சாறு விசிலே வந்துடுச்சு. அதை இறக்கிட்டு குழம்பு தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணி சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா கல கலந்து விடுங்க, வதக்குங்க. இது வதங்கும் போதே குழம்புக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன் நான். உப்பு, மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் மட்டும்தான் நான் ஆட் பண்ணுறேன். அதையும் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணி நல்லா வெங்காயத்தோடு கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு இது வந்து அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றிட்டு இந்த கேப்பில் வந்து நம்ம குக்கரில் வச்சுருக்க பருப்பு வந்து ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆகிட்டு இருக்கும். நம்ம போய் அதை திறந்து பார்க்கலாம். பருப்பு நல்லாவே வெந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நான் லைட்டாக மட்டும் மத்து வச்சு கடைஞ்சிக்கிறேன். இப்போ இதை எடுத்து அந்த குழம்புலேயே ஊற்றிடலாம். கொஞ்சமாக நான் இந்த குக்கரில் இருக்க இதெல்லாம் கழுவி கொஞ்சமாக குக்கரில் அந்த பருப்பு தண்ணியை வந்து ஊற்றிக்கிட்டேன். ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததும் புளி தண்ணி ஊற்றிக்கலாம் நம்ம குழம்புக்கு தேவையான அளவு. இது ரெடி பண்ணுறதுலே சாதம் சைடில் வெந்துடுச்சு. சாதமும் வடித்து விட்டாச்சு. குழம்பும் கொதி வந்துடுச்சு. நம்ம இப்போ இதில் புளி கரைச்சலை ஊற்றிக்கலாம். கூடவே பெருங்காயத்தூளும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயத்தூள் போட்டு நல்லா கொதிக்கட்டும். ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் கொதிச்சா போதும், ரெடி ஆகிடும்.
அவ்வளோதான். இப்போ மேக்ஸிமம் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இறக்கிடலாம். நம்ம இப்போ பொரியல் செய்ய ஆரம்பிக்கலாம். பொரியலுக்கு வந்து அதுக்கும் நான் சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன், கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, அவ்வளோதான் தேவையான பொருள். கடாயை பற்ற வச்சுக்கலாம். கடுகு போட்டு பொரிஞ்சதும் கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு பூண்டு ஒரு நாலு பல் தட்டி சேர்த்துக்க. நான் இதில் காரத்துக்கு தனி மிளகாய் தூள் தான் சேர்த்துருக்கேன். அதனால் நான் பச்சை மிளகாய் ஆட் பண்ணலை. இப்போது நம்ம தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். அதுக்கு பெருங்காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயத்தூள் போட்டுட்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு வந்து தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணுறேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த வெங்காயத்தோடையே நல்லா கலந்து கொடுங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு கட் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க குடமிளகாவையும் நம்ம இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். குடமிளகாலாம் ரொம்ப நேரம்லாம் வேக வேணாம். அதே மாதிரி தண்ணி ஊற்றிலாம் வேக வைக்க வேணாம். அப்படியே கொஞ்சம் லைட்டாக ஸ்லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணி கொடுங்க, அது உடனே வெந்துடும். இப்போ பாருங்கள், நல்லாவே வெந்துடுச்சு குடமிளகாய். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க ரெண்டு முட்டையை உடச்சி சேர்த்துக்கலாம். நம்ம எப்பயும் முட்டை பொரியல் செய்கிற மாதிரி நல்லா கிண்டி கொடுங்க. இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரட்டும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இந்த இறக்குற டைமில் மட்டும் நம்ம மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு மிளகுத்தூள் சேர்த்து மறுபடியும் ஒரு முறை நல்லா கிண்டி விட்டு இறக்கிடுங்க. கேப்சிகம் எக் பொடி மாசும் chow chow sambar தான் இன்னையுடைய lunch recipe. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.